Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது சிக்கன் பிரட்டலும் ஒரு சிம்பிளாக சிக்கன் 65ம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டுருங்க பிடிச்சிருந்தா. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 வெள்ளைப்பூடு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வதக்கிடுவோம். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் கசகசா அதையும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் சீல் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம், ரொம்ப போட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு வெடிக்கவும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் போட்டு ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த சிக்கன் பிரட்டல் சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம், பச்சை வாடை போந்தட்டிக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோடையே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சிக்கன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியும் சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. மூடி போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்குருவோம். இப்போ இந்த சிக்கன் 65க்கு கார்ன்ஃப்ளவர், லெமன், இஞ்சி பூண்டு, சிக்கன் 65 போட்டு நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கனை திறந்து பார்த்து கருவேப்பிலையை தூவிக்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கனும் சூப்பராக வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஒரு பரட்டல், சூப்பரான சிக்கன் பரட்டல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ சிக்கன் பரட்டல் ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. நம்ம இனி சிக்கன் 65 எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை எடுத்து ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். அடுப்பு மிதமான சூட்லேயே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு சிக்கன் 65உம். இப்போ அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் பிரட்டலும் சிக்கன் 65உம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.